Welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி நைட் டின்னராக வந்து நாட்டுக்கோழி குழம்பும் தோசையும் தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கோழிக்கறியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கடையில் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு தேவைக்கேற்ப உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா 5-6 டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. தேவைக்கேற்ப வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அப்படியே நம்ம வந்து வேக வச்சு சூப்பாக கூட இருத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நாங்கள் இது மாதிரி செய்கிறோம். நீங்களும் இது மாதிரி இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கறி குழம்போடு தோசையோடு நைட் டின்னரில் காற்று மழையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் தேவைக்கேற்ப கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் குக்கரில் வந்து அவிக்கிறப்போ. பச்சை மிளகா 2 ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் குக்கரில் ஆட் பண்ணிக்கின்னு எப்போவுமே நான் வந்து குக்கரில் வந்து அவிச்சிட்டு அப்புறமேட்டு தான் தாளிப்பு கொடுப்பேன். நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செய்தால். அரை கிலோ கறி சிக்கன் இருக்கும், நாட்டுக்கோழி கறியாக இருக்கும். தண்ணி லைட்டாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். அதோடு வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து மெயினான ஒரு மசாலாவே இந்த மசாலா தான். மிளகு, சீரகம், சோம்பை நல்லா வறுத்து மணம் வர வரையிலும் நல்லா வறுத்து இடிக்கல்லில் வந்து இடித்து வச்சுக்கலாம். அதுக்கூட தேவைக்கேற்ப தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கின்னு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி எடுத்துக்கிறேன். சாப் பண்ணி வெங்காயம் ஒரு 3 பச்சை மிளகா சாப் பண்ணி வச்சாச்சு, தக்காளியும் சாப் பண்ணி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு மேலுக்கிற தோலை சீவி வச்சா தான் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால உருளைக்கிழங்கு போட்டு செய்ய போகிறேன். எனக்கு வந்து சிக்கன் இந்த நாட்டுக்கோழி குழம்புல வந்து உருளைக்கிழங்கு போட்டு செய்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால் செய்கிறேன். தேவைக்கேற்ப வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா 3-4 சாப் பண்ண வெங்காயம், கோல்டன் ப்ரௌன் கலர் ஆறுவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 3 தக்காளி சாப் பண்ணி வச்சுக்கிறேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அதுவும் ஆட் பண்ணிக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
தேவைக்கேற்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்துக்கலாம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் முருங்கைக்கீரை உப்பு தான் எப்போவுமே சேர்ப்பேன். அதனால் வந்து உப்பு சால்ட்டு வந்து வச்சையாக இருக்கும். நான் அடி பிடிக்காத அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பேச்சுலர்லேருந்து பிகினர் வரையிலும் டக்குன்னு இந்த நாட்டுக்கோழி குழம்பு செய்தெல்லாம் ரொம்ப ஈஸி, சிம்பிளான முறையில் தான் நான் செய்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம், காரசாரமாக இருக்கும். அதோடு நம்ம 5-6 விசில் விட்டு எடுத்து வச்சுருந்த நாட்டுக்கோழி கறியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ஒன்று சேர்ந்து வர நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம பொடி பண்ணி வச்ச மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இடிகல்ல தான் நச்சு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வாசனை மாறாமல் நல்லா கம கமன்னாக இருக்கும் வாசனை. நல்லா கொதிச்சாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். நம்ம கறி ஏற்கனவே வேக வச்சதுனால டக்குன்னு குழம்பு கொதிச்சிடும். அது பாருங்கள், எல்லாமே குழம்பு கொதிச்சு வந்தாச்சு. நல்லா ஒரு குழம்பு பதத்தில் வந்திருக்குது. அதோடு முறுவலான தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கு கறி குழம்பு, நாட்டுக்கறி குழம்பு காம்பினேஷன் உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நல்லா நைட் டின்னரில் வந்து காற்று மழையோடு நைட் டின்னரில் இந்த தோசை சுட்டு நம்ம கறி குழம்பு வச்சு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வச்சாச்சு, குழம்பும் நல்லா கொதிச்சாச்சு. தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கோடு அந்த கறி குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு தோசையோடு சாப்பிட. ஸோ எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. தக தகன்னு நாட்டுக்கோழி உருளைக்கிழங்கு போட்ட கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதோடு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கறியும் நல்லா வெந்தாச்சு, உருளைக்கிழங்கும் வெந்தாச்சு. தோசையும் சுட்டாச்சு. சுட சுட ஆவி பறக்க முறுவலான தோசை, நாட்டுக்கோழி கறி குழம்பு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நைட்டு நாட்டுக்கோழி கறி குழம்பு, தண்ணி குழம்பு. நம்ம குழம்பு வந்து எப்போவுமே குழ குழன்னு வரக்கூடாது. இதுமாரி ஒரு மாதிரி தண்ணி பதத்தில் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். உருளைக்கிழங்கு குழம்பு மெருவலான தோசையோட சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. பாய்.